Hi viewers, welcome to Super Power Bhakthi channel. நான் இந்திரா. இன்னைக்கு நாம கார்த்திகை புராணத்துடைய பத்தாவது அத்தியாயத்தை பாராயணம் செய்ய போகிறோம். இந்த ஒன்பது எட்டு ஏழு இந்த மூணு அத்தியாயத்திலையும் நம்ம வந்து இந்த அஜாமிலன் எவ்வளோ கொடூரமானவன், எவ்வளோ பாவி, ஆனாலும் அவன் வந்து ஹரிநாமத்தை சொல்றதுனால நற்கதி அடைந்தான் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இந்த பத்தாவது அத்தியாயத்துல அவனுடைய முற்பிறவி என்னங்கிறதையும் வசிஷ்டர் சொல்றார். இவ்வளோ பாவத்தை செஞ்சிருக்கானே, அவன் ஏன் செஞ்சான், அது எதனுடைய தொடர்ச்சிங்கிறதையும் வசிஷ்டர் வந்து விளக்கமா சொல்றாரு. வசிஷ்டர் சொல்றாரு, தெரியாம தொட்டாலும் தீ வந்து சுடதான் செய்யும். அதே மாதிரிதான் ஹரிநாமாவை வந்து எப்படி சொன்னாலும் பாவங்கள் எல்லாம் நம்மளை விட்டு போகும். அஜாமிலன் வந்து முற்பிறவியில ஒரு சௌராஷ்டிர தேசத்துல சிவ பூஜை செய்யற ஒரு குருக்கள் தான். ஆனா எந்த பூஜை மந்திரமும் சரியா தெரியாது. சிவ சொத்தை வந்து களவாடிக்கிட்டே இருப்பான். பூஜை செய்யும் போது மனம் ஒன்று நினைக்கும், வாய் வந்து ஒன்றுத்த பேசும். சிவனை பத்தி சிந்தனையே கிடையாது. சிவனுக்கு எதிரில் காலை வந்து நீட்டி படுப்பான். காமுகர்களோட கூடி சிவன் கோவில்லையே ரொம்ப விகாரமா பேசுவான். தன் உடலை சதா அலங்கரிச்சுக்கிட்டே இருப்பான். இப்போ அதே சௌராஷ்டிர தேசத்துல ஒரு ஏழை பிராமணன் இருந்தான். அவனுக்கு மனை கல்யாணம் ஆயிடுச்சு. அவனுடைய மனைவி வந்து ரொம்ப அழகானவ, ஆனா துர்குணம் நிறைந்தவள், அதாவது ஒரு கெட்ட குணம் படைச்சவ. புருஷன் வந்து போய் பிச்சை எடுத்துட்டு வந்து ரொம்ப பசிக்குது, சீக்கிரமா எனக்கு சாப்பாடு போடுன்னு ரொம்ப கேட்டுக்கிட்டே இருக்கான். பல முறை கேட்குறான். எவ்வளோ முறை கேட்டாலுமே காதுலயே விழாதது மாதிரி அவ வந்து நடிக்கிறா. மனசுல வேற எதையோ நினைச்சுக்கிட்டு இருக்கா. பசி ரொம்ப அதிகமானதுனால கோபம் அதிகமாகி தடி எடுத்து அவளுடைய அவனுடைய மனைவியை வந்து அவன் அடிக்கிறான். உடனே அவளும் என்ன பண்றான்னா அதே அதே தடியில புருஷனை வந்து அடிக்கிறான். வலி, பசி, அவமானம் இந்த மூணுமே தாங்க முடியாம அவன் வீட்டை விட்டு வெளில போயிடுறான். வேற கிராமத்துக்கு போயிட்டு பிச்சை எடுத்து அவனுடைய பசியை ஆற்றினான். ஆனா அவனுடைய மனைவி வந்து அவளையே தன்னைத்தானே நல்லா அலங்காரம் பண்ணிக்கிட்டு தாம்பூலம் போட்டுக்கிட்டு வீதியில நடந்து வந்துட்டு இருக்கா. எதிரில் வந்து ஒரு அழகா ஒரு வந்து அந்நியன், யாரோ ஒருத்தவங்க, யாருன்னே தெரியாது, யாரோ ஒருத்தர் பார்க்கறதுக்கு நல்லா இருக்காருன்னொடனே அவன்கிட்ட போயிட்டு எனக்கு காம சுகம் அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்குறா. அவன் வந்து பரம யோகியமானவனாதால் அவன் என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி பாவ செயலெல்லாம் நான் செய்ய மாட்டேன், இவ்வளோ பெரிய உயர்ந்த குலத்துல பிறந்த நீயும் அதை செய்யாத அப்படின்னு சொல்லி கோவமா வந்து திட்டுறான். அவன் திட்டுறதை பார்த்தோன்னே அவனு அவ அவளுக்கு என்னன்னா கோவம் வந்துட்டு பக்கத்துல ஒரு உலக்கை கிடைக்குது. அந்த உலக்கையால அவனை அடிச்சு தள்ளி விட்டுறா. இதை பார்த்துக்கிட்டு இருந்தா தற்செயலா அதே வீதியில வந்துட்டு இருந்த இந்த காமுகன், அதாவது இந்த கோயில் குருக்கள், அதாவது அஜாமிலனுடைய பூர்வ ஜென்மம், அதுல அவன் வந்து கோயில் குருக்களா இருக்கால, அவனும் அதே வீதியில தற்செயலா வரான். இந்த நடக்கிறதெல்லாம் பாக்குறான். இவளுடைய கோரிக்கை என்னன்னு அவனுக்கும் தெரியுது. உடனே என்ன, ரெண்டு பேருமே காமுகர்கள் இல்லையா, அதனால ரெண்டு பேரும் இரவெல்லாம் கூடி இன்பம் அனுபவித்தனர். காலையில வந்து இவ இவ வந்து அவளோட வீட்டுக்கு திரும்பி வரா. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அங்க வந்து பார்த்தா அவளுடைய புருஷன் வந்து வீட்டை விட்டு வெளியில போயிருந்தால அவனும் வந்து வீ வீட்டுக்கு திரும்பி வந்துட்டான். ரெண்டு பேருக்குமே கோபம் இல்லை, கோபம் அகன்று ரெண்டு பேருமே முன் போல எப்பவும் போல வாழ்ந்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. குருக்களுடன் நித்தியம் அவள் கூடுவதை நிறுத்தவில்லை. ஆனா இந்த இந்த கள்ள தொடர்பை வந்து அவள் நிறுத்தலை. அந்த குருக்களோட வந்து காம செயல்களில் ஈடு ஈடுபடுறது இதெல்லாம் வந்து அவன் நிறுத்தவே இல்லை. ரெண்டு பேருமே இறந்து போயிட்டாங்க. யார் யாரு? அந்த குருக்களும் இந்த பொண்ணும் ரெண்டு பேருமே இறந்து போயிடுறாங்க. ரெண்டு பேருமே பல நரகங்களை அனுபவித்து அவன் அஜாமிலனாகவும், அந்த குருக்கள் வந்து அஜாமிலனாகவும், இவள் வந்து ஒரு சண்டாள பெண்ணாகவும் பிறந்தாள். இவ இவ பிறந்த உடனே, இந்த பெண் பிறந்த உடனே அவளுடைய தந்தை என்ன பண்றாருன்னா, அவளுடைய ஜாதகம் எப்படி இருக்குன்னு ஒரு ஜோசியரை கேட்குறாரு. குழந்தை வந்து உன்னுடைய வீட்டில் இருந்ததுன்னா நீ செத்து போயிடுவ, உன்னுடைய உயிருக்கு எந்த ஆபத்தும் இருக்கக்கூடாதுன்னா இந்த குழந்தைய கொண்டு போய் காட்டில் விட்டுரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவனும் வந்து அதே மாதிரி செய்கிறான். காட்டில் கொண்டு போய் அவங்க அப்பாவும் வந்து அந்த குழந்தைய குழந்தைய கூட்டிட்டு போய் ஒரு காட்டில் விட்டுட்டு வந்துடுறாரு. அந்த காட்டில் இருந்த ஒருத்தர் வந்து இந்த குழந்தைய எடுத்து வளர்த்து வந்தான். அதே சமயம் அஜாமிலனும் பிறந்துட்டான் இல்லையா? ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்து பல புத்திரர்களை பெற்று அவ வந்து செத்து போயிடுறான். இந்த அஜாமிலனுடைய ஒய்ஃப் செத்ததுக்கு அப்புறம் அதுதான் நம்ம போன அத்தியாயத்தில் பார்த்தோம் இல்லையா? அவள் செத்ததை மரத்தில் ஏறி ஒரு கிளைய வெட்டும்போது அவள் கீழே த விழுந்து செத்து போயிடறா. அவளை பார்த்து கதறி கதறி அழுது அவளை வந்து ஒரு பள்ளத்தில் தள்ளி விட்டுட்டு இவன் பாட்டு வந்து வீட்டுக்கு வந்துடுறான் அஜாமிலன். அடுத்த கதை நமக்கு தெரியும். அவன் பெற்ற பிள்ளையே ம மணந்து அந்த பெண்ணையே மணம் முடிச்சு அவ மூலமாக நிறைய குழந்தைகளை பெற்றுக்கிறான். அதில் வந்து ஒரு குழந்தை தான் வந்து உயிரோடு இருக்கு. அந்த குழந்தையோட பேரு தான் நாராயணா. உயிரை விடும்போது நாராயணான்னு சொல்லி அழைத்ததுனால அவன் வந்து வைகுண்டத்துக்கு போனான். ஸோ வசிஷ்டர் கிட்ட ஜனக மகாராஜர் கேட்ட சந்தேகத்துக்கு வசிஷ்டர் என்ன ஒரு கதையும் சொல்லி அந்த கதையில வர அந்த பாவியோட பூர்வ ஜென்மத்தை சொல்லி அதை தொடர் அதனுடைய தொடர்ச்சியாக தான் அவன் அந்த ஜென்மத்துல கேவலமான வேலைகளை செஞ்சிருக்கான், கேவலமான பாவங்கள் செஞ்சிருக்கான். அந்த மாதிரி கேவலமான பாவங்கள் செஞ்சாலும் ஒரு சின்ன விஷயந்தான் பண்ணான். சாகும்போது நாராயணான்னு சொன்னான். ஒரு பகவன் நாமம் சொன்னதுனால அவனுக்கு வந்து எப்படி அவனுடைய பாக பாவமெல்லாம் போயிட்டு அவன் வந்து ஸ்வர்கலோகம் வைகுண்டம் சென்றான். பகவன் நாமாவை சொன்னதுனால அவன் அச்சுதன் திருவடி அடைந்தான் அப்படிங்கிறத வந்து கிளியரா வசிஷ்டர் எல்லோருக்குமே புரிய வைக்கிறாரு. அவருக்கும் புரிய வச்சுட்டாரு, நமக்கும் வந்து புரிய வச்சுட்டாரு. இதுல வந்து பல ஸ்ருதியும் சொல்றாரு. இந்த சரித்திரத்தை, அதாவது அஜாமிலனுடைய சரித்திரத்தை படித்தவர் கேட்டவர் இவங்க ரெண்டு பேருக்கும் பாவம் அகலும். இன்னைக்கு நான் படிச்சிருக்கேன், நீங்க கேட்டிருக்கீங்க. நம்ம ரெண்டு பேருடைய எல்லா பாவமும் அகல வேண்டும் என்பது என்னுடைய பிரார்த்தனை. இதோடு பத்தாவது அத்தியாயம் முடிவடைந்தது. நாளை பதினோராவது அத்தியாயத்தை பாராயணம் செய்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.